ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. மிக அருமையான வேத வசனம். இந்த வசனத்துல கூட வெளிச்சத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் மெய்யாகவே வெளிச்சம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதை தான் தேவன் ஆதியில தேவன் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்த போது முதலாவதாக தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது, வெளிச்சம் நல்லது என்று கண்டார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற வெளிச்சம் என்பது இந்த உலகத்து மிகவும் முக்கியமானது போல ஒரு மனிதன் வெளிச்சமாக இருக்க வேண்டும். வெளிச்சம் என்பது பரிசுத்தத்தை குறிக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளிலும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அதை தான் இந்த வேத வசனத்துல நீங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் வெளிச்சமாக பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தமாக இருக்கும்போது தேவன் நம்மை மலையின் மேல் உள்ள பட்டணத்தை போல ஒரு உயர்வையும் ஆசீர்வாதங்களையும் நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கிறவராக இருக்கிறார். வேதத்துல கூட நாம் எடுத்துக்காட்டாக யோசேப்பை கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். யோசேப்புடைய வாழ்க்கையில பாவம் அணுகாதபடி அவருடைய வாழ்க்கையில பாவம் வந்தபோது பாவத்தை வெறுத்து தள்ளி ஒரு பரிசுத்த மகனாக வாழ்ந்ததினால் அவருடைய வாழ்க்கையில தேவன் அவரை உயர்த்தி ஆசீர்வதித்தார். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வசனத்தின் பிரகாரம் யோசேப்புடைய வாழ்க்கையில பாவம் அணுகாதபடிக்கு அவர் தன்னுடைய வாழ்க்கையை காத்து கொண்டதில் வெளிச்சத்தின் மகனாக வெளிச்சத்தின் பிள்ளையாக அவர் வாழ்ந்ததினால அவருடைய வாழ்க்கையில தேவன் அவர் மறைந்திருக்காதபடிக்கு இந்த உலகத்துல எல்லாரும் அறிந்து கொள்ளும்படி இஸ்ரவேல் ஜனங்கள் அவருடைய குடும்பம் மற்ற எல்லா ஜனங்களும் அறிந்து கொள்ளும்படியாக தேசங்கள் முழுவதும் அறிந்து கொள்ளும்படியாக மறைந்தில்லாத ஒரு பட்டணமாக தேவன் அவரை மாற்றி இருக்கிறது நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில யோசேப்பை போல பாவம் அணுகாதபடி வெளிச்சத்தின் மகனாக மகளாக நாம் ஒவ்வொருவரும் திகழும் போது மெய்யாகவே நாம் இந்த வேத வசனத்துல சொல்லியிருக்கிற பிரகாரம் மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல நீங்கள் இந்த உலகத்துல எல்லாரும் அறிந்து கொள்ளும்படியாக எல்லாருக்கும் அறிமுகமானவர்களாக யோசேப்பை போல உங்களையும் தேவன் இந்த நாட்களில தேவன் உயர்த்தி ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆம், மெய்யாகவே நாம் ஒவ்வொருவரும் வெளிச்சமாக இருக்கிறோம், பரிசுத்த பிள்ளைகளாக பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் ப பரிசுத்தம் உள்ளவர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவன் பரிசுத்தம் உள்ளவராய் இருப்பதனால நாமும் பரிசுத்தமா இந்த உலகத்துல வாழ்ந்து நாம் மறைந்தில்லாதபடிக்கு எல்லாருக்கும் அறிந்து கொள்ளும்படியான ஒரு வெளிச்சத்தின் பிள்ளைகளாக எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக எல்லாரும் நம்முடைய பரிசுத்தத்தை அறிந்து கொள்ளும்படியாக, நம்முடைய பரிசுத்தத்தின் பாதையில அவர்களும் வந்து அவர்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக, வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின் பிரகாரம் யோசேப்புடைய வாழ்க்கையில் அவர் வெளிச்சமாக இருந்தது போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சமாயிருந்த அநேகருக்கு பரிசுத்தத்தை வெளிப்படுத்த, நாங்கள் பரிசுத்தமாய் வாழ, பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள, நீர் பரிசுத்தர் ஆகையால் நாங்களும் பரிசுத்தமாய் இந்த உலகத்துல வாழ நீர் எங்களுக்கு இந்த வசனத்தின் மூலம் கற்றுக் கொடுத்து இந்த வா வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிற இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ்ந்து மறைந்தில்லாதபடிக்கு அனைவருக்கும் அறிமுகமானவர்களாக எல்லாரும் அறிந்து கொள்ளும்படியான ஒரு பிள்ளைகளாய் நீர் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.